எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2024 துவக்கம் முதல் சில சில பிரச்சனைகள் தொடர்ந்து ஏதேனும் திடீர் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். சிம்மராசி அன்பர்களே, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் ஆகிய 9 நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள் சிம்மராசி மண்டலத்திற்குள் இருப்பீர்கள். திடீரென்று ஏதேனும் ஒரு உடல் நல குறைவோ அல்லது வேலையில நீங்கள் நினைத்தபடி மனம் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட ஈடுபட முடியவில்லை. ஒரு பொருள் வாங்க வேண்டும் அல்லது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அது நடக்கிறது, ஆனால் பல முயற்சிகளுக்கு அதன் பிறகுதான் அது நடக்கிறது. வாழ்க்கையிலே சந்தோஷ நிலைகளை எது தருமோ அது சார்ந்த விஷயத்திலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் பல தடைகளை சந்தித்து பின் வெற்றியை தருகிறது. வாகனங்கள் சார்ந்த விஷயத்திலும் கூட ஏதோ தேவையே இல்லாமல் சிறு சிறு செலவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. உடல்நலம் அப்படித்தான் இருக்கிறது. திடீரென்று தலைவலிகள் எல்லாம் தோன்றுகிறது. கால் வலி சிலருக்கு வயதிற்கு ஏற்ப இளம் வயதினராக இருந்தாலும் கூட கால் வலி, எதிர்பாராத சிறு சிறு பிரச்சனைகளை தரக்கூடிய ஏதேனும் சிறு நோய்கள் வந்து உங்களுடைய வேலையை கெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்து சனி பகவான் என்பது பல நிலைகளில் அந்த 7ஆம் இடத்திற்கான பலன்களை நற்பலன்களாக தருவார். 7ஆம் இடத்திற்கான பலன்கள் வாழ்க்கை துணை, வேலையிலே உடனிருப்பவர்கள், இவர்களுடைய ஆதரவு இவையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட சனியினுடைய சம சப்தம பார்வை உங்கள் ராசியின் மீதே விழக்கூடிய சூழ்நிலை. அது போக குரு பகவானுடைய பார்வை இருந்தது குரு பெயர்ச்சி வரை, 2024 மே 1 வரை. அதன் பின்பு குருவினுடைய பார்வையானது உங்களுடைய 2ஆம் இடத்தை கேதுவின் மீது சற்று சுபத்துவத்தை தருகிறது. இப்படி இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிறு சில சிக்கல்கள் வந்து கொண்டிருந்த இந்த 2024 காலகட்டம் குரு பகவான் 2ஆம் இடத்திலே பார்வை செய்தாலும் கூட 10இல் குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வாழ்க்கைக்கு உங்களுக்கு தனத்தை தரக்கூடிய ஜீவனத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்களிலே சற்று கூடுதல் முயற்சி, வெற்றிக்கு கூடுதலான உழைப்பு, கூடுதல் எல்லாம், அதாவது கூடுதல் யோசனை, இவையெல்லாம் தேவையாக இருக்கிறது. அப்படி செய்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தினால் ஏதோ ஒரு மனதிலே திருப்தி என்ற நிலை இல்லை என்று இருக்கும். சிம்மராசி என்பர்களே, இப்படிப்பட்ட ஏன் இவ்வளவு திடீர் பிரச்சனை என்பதற்கு காரணம் 10ஆம் இடத்திலே குரு, 7ஆம் இடத்திலே சனி, 2இல் குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய கேது, அஷ்டமஸ்தானத்திலே ராகு, ராகுவும் குருவினுடைய அந்த நிலையிலே குரு பகவான் உங்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்திற்கு அதிபதி. ஆகையினால் காதல், கல்வி போன்ற விஷயங்களிலே கூடுதலான முயற்சி மட்டுமே வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்த விஷயத்திலே ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு ஏற்றம் என்று இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருக்கக்கூடிய வேலையிலிருந்து புது வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் புதிய வேலை கிடைத்தவுடன் தான் இருக்கும் வேலையை விடக்கூடிய எண்ணம் என்பது வர வேண்டும். இல்லை என்றால் இருக்கக்கூடிய இடத்திலே ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்ற அந்த, அதாவது பணிவு, கனிவு இவையெல்லாம் சற்று கூடுதலாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய காலம். சிம்ம ராசிக்கு கோபம், முரட்டு கோபம், திடீர் கோபம் என்று வந்துவிடும். இவையெல்லாம் உங்களுடைய உத்தியோகத்திற்கு, வியாபாரத்திற்கு, குடும்பத்திற்கு சிக்கலை தரும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில குடும்பத்திலிருந்து தொலைதூரம் சென்று வேலை செய்யக்கூடிய, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பல நிலைகளில பல என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அது ஓரளவிலே தன லாபத்தையும் நிலைகளை சீர்படுத்துவதற்கும் உதவியாக இருக்கும். அப்படி மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களும் கூட வெளியூரிலே சென்று படிப்பது, இல்லை என்றால் வீட்டிலிருந்து சற்று தொலைவிலே இருக்கக்கூடிய கல்விக்கூடம் என்றால் அங்கேயே இருந்து தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலைக்கான வசதிகள் என்றால் அதை செய்வது ஒரு பரிகாரமாக அமையும். அதேபோல் வேலையிடம் என்றால் தள்ளி இருக்கிறது என்றால் வீட்டிலிருந்து பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பல நேரங்களிலே ஏற்பட்டுவிடும். ஆகையினால் இவற்றிலே வருத்தப்படாமல் முன்னேற்றத்திற்கான விஷயத்தை பார்ப்பது மிக மிக முக்கியம். இரண்டாம் நிலை, உடல் நலத்தில மிக கவனம். உண்பது என்பது மிக, அதாவது நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்களோ அதுல மிக மிக கவனம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அந்த இரண்டாம் இடம் உணவுகள் மூலமாக சீரான நிலையிலே சரியான உணவு தேவையான அளவிற்கு ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலோ அல்லது தேவையற்ற உணவு அறிந்தனாலும் கூட வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது ஒன்று. அதே போல் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இவற்றிலே சனி பகவான் மற்றும் குரு, ஐந்தாம் இடத்து குரு அங்கு 10இல் சென்று அமர்ந்திருப்பது. இந்த 10இல் சென்று அமர்ந்திருப்பதிலே சில சூட்சுமங்களும் இருக்கிறது. மற்ற ராசிக்காரர்களுக்கு 10இல் சென்று அமர்ந்திருக்கும் போதும் உங்களுடைய ராசிக்கு 10 என்னும் போதும் சில சூட்சுமங்கள் அங்கு இருக்கிறது. அதை பற்றியும் பார்ப்போம். உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வது. அதே போல் கர்ப்பிணிகளாக இருக்கிறீர்கள் என்றால், பெண்களாக இருக்கிறீர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்றால், சரியான நேரத்திலே ஸ்கேன் எடுத்து உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியத்தையும் சரியான நிலையில கண்காணித்து வயிற்றில் உள்ள குழந்தைக்கு ஏற்காத உணவுகளையும் தவிர்க்க வேண்டும் என்பதை மனதிலே மிக கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் அப்படி குழந்தை பிறந்த பின்பு குழந்தை நல்ல நிலையில பிறக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஊட்டச்சத்து, குழந்தைக்கான ஊட்டச்சத்து, குழந்தை சரியாக இருக்கிறதா என்ற அந்த தொடர் கண்காணிப்பு. தொடர் கண்காணிப்பு என்றால் மருத்துவர்கள் சொல்வார்கள் எவ்வப்போது எப்படியெல்லாம் அந்த ஆராய்ச்சிகளை செய்யலாம் என்று. அதனால் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். கோபத்தை அறவே விடுவது என்பது சிறப்பு. வாகனத்தை பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தேவையே இல்லாத செலவுகள் வந்தாலும் வருத்தப்படாமல்.
சரியான நிலையிலே சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு வரி வகையறாக்கள், இன்சூரன்ஸ், காப்பீடு இவையெல்லாம் சரியாக வைத்து வாகனத்தை இயக்குவது உங்களுக்கு பிரச்சனைகளை சற்று மாற்றி அமைத்து அதிலிருந்து விடிவை தந்துவிடும். இல்லை என்றால் சாதாரண பிரச்சனை சிக்கலாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. வாகனம் மட்டுமல்ல, எந்த விஷயத்திலும் சரியாக, அதாவது சரி எது தவறு எது என்று சட்டம் சொல்லும் அல்லது உங்களுடைய மனமே சொல்லும், அதன்படி நடக்க வேண்டும். அதே போல் இந்த 2024 டிசம்பர் வரை ராகு பகவானுடைய சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் செல்லக்கூடிய காலத்திலே மிகப்பெரிய ஒரு பண புழக்கம் உங்களுக்கு பண புழுக்கத்திலிருந்து பண புழக்கத்திற்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் கவலை தேவையில்லை. செப்டம்பர் முதல் பண விஷயத்திலே சற்று கூடுதல் லாபம் என்பது வருவதற்கான வாய்ப்பு, கடன்களை எல்லாம் கழித்து வெற்றிக்கான வழிகளை தேடக்கூடிய அமைப்பு, உங்களுடைய இல்லத்தை மாற்றி அமைத்து கட்டி விரிவுபடுத்தி கட்டுவதற்கான வாய்ப்பு, இவையெல்லாம் தரக்கூடிய கிரக நிலைகளை நிச்சயமாக தரும். சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த சமயத்திலும் கூட திருமணம் சார்ந்த விஷயத்திலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் அல்லது திருமண மாணவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் மனஸ்தாபம் அல்லது சிக்கல் இருந்தால் அதை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பு என்பது வரும். அரசின் மூலமாக ஆதாயம், அரசு பதவிகள் தேடி வரக்கூடிய அமைப்பையும் இந்த நிலை தருகிறது. ஆனால் சற்று இருக்கும் இடம் விட்டு வேறு இடத்திலே, வேறு ஊரிலே, வெளியூரிலே இது போன்ற நிலைகளிலே உங்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வருவதற்கான ஆதாயம் இருக்கிறது. இல்லத்தரசிகளாக இருப்பவர்களுக்கு கோபத்தை விட்டொழித்து பாசத்தோடு சற்று உடனடியாக எதிர்வினை ஆற்ற வேண்டும். அதாவது உடன் இமீடியட் ரியாக்ஷன். நமக்கு கௌரவம் தானே பெருசு, நம் சிம்ம ரேசாச்சு, சடார்னு கோபப்படுவோம் என்று இருந்தீர்கள் என்றால் அது வாழ்க்கையில சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினால் சற்று விட்டு கொடுத்து செல்வது சிறப்பை தரும். உங்களுடன் பணிபுரிபவர்களை விமர்சிக்க கூடாது. உங்களோடு பணிபுரிபவர்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவர் எப்படி வேண்டுமானால் நல்லவர்களாக இருக்கட்டும், கெட்டவர்களாக இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு வேலை பலுவை தந்து அதில் ஏதேனும் ஒரு சுகம் காண்பவர்களாக, அற்ப சந்தோஷம் காண்பவர்களாக கூட இருக்கட்டும். அவர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்நிலையில இருக்கிறது என்று நீங்கள் கருதினாலும் கூட அப்படி எதிர்நிலை உங்களுக்கு வரப்போவதில்லை. உங்களோடு பணிபுரிபவர்கள் எப்படி உங்களை கலங்கடிக்க செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது வெற்றி பெறப் போவதில்லை. உங்களுக்கு ஏற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. ஏற்றத்தை கண்ட உங்களுடைய ஏற்றத்தை காண பொறுமையில்லாத அவர்கள் ஏதேனும் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் எதுவும் கவனத்திலே கொள்ளாதீர்கள். அவர்களை பற்றி விமர்சனம் செய்வது உங்களுக்கு அசிங்கத்தை, அவமானத்தை, கேடு விளைவிக்கும். கோபத்தில் சண்டை போடுவதோ, பேச்சிலே ஏதேனும் காட்டம் காட்டுவதோ அல்லது கை நீட்டி அடிப்பதோ நிச்சய சிக்கலை ஏற்படுத்தி தரும்.
கூட்டு தொழில், பணம் யாருக்கேனும் கடன் கொடுப்பது, அது நண்பர்களுக்கு ஏதேனும் தருவதாக என்றால் இரவலாக அல்ல இலவசமாக கொடுத்து விடுங்கள். கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக தவிருங்கள், அது சிறப்பை ஏற்படுத்தும். உணவுப் பொருட்கள் சார்ந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கிறது. உணவுப் பொருட்களுக்கு ஆன்லைன் விற்பனை மூலமாக ஏதேனும் ஒரு தொழில் தொடங்குகிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக வருகிறது. வேலையில் இருந்த தடை தாமதங்கள் மெதுமெதுவாக நீங்கும். உடனடியாக எந்த வேலையும் கைகூடவில்லை, விடாமுயற்சி செய்தால் மிக விஸ்வரூப வெற்றியை பெறுவீர்கள். தைரியம், நேர்மை என்பது சிம்ம ராசி எப்போதும் உங்களுடைய அணிகலன்கள். இவை உங்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும்போது, நேர்மை இருக்கிறது எனும்போது அந்த இடத்துல தைரியம் இருக்கும். இவை இரண்டும் இருக்கும்போது விடாமுயற்சி என்பது உங்களுக்கான நல்ல விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். மற்றவர்களை விஞ்சி சம்பளமானாலும் பதவியானாலும் கௌரவமானாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வரக்கூடிய கிரகநிலைகள் தரும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மாற்றத்தை தரும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசையில இருக்கக்கூடியவர்களுக்கு பொதுவாக கூடுதல் நற்பலன்கள் இருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி புதனாக இருக்கிறார். ஆகையினால் இதனுடைய அர்த்தம் என்ன? பண பர ஸ்தானங்களிலே அற்புதங்களை நீங்கள் பெற வேண்டும். பணம் கையிருப்பு தங்க வேண்டும் என்றால் புத்தி கூர்மையை பயன்படுத்த வேண்டும். சந்திரனுடைய தன்மையான அந்த இமீடியட் எமோஷன்ஸ் அது உங்களுக்கு 12ஆம் இடமாக இருக்கிறது. ஆகையினால் உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது வேலையில இருக்கக்கூடியவர்களோ கூட உடன் வேலை செய்வர்களோ உங்களை ஏதேனும் அந்த எமோஷனல், அதாவது மன ரீதியாக உங்களை ஏதேனும் ஆட்டி படைத்து விடலாம் என்று நினைத்து அதற்குள் சிக்கி கோபப்பட்டு விட்டீர்கள் என்றால் இந்த புத்தி 2, 11 அங்கு சற்று நஷ்டப்படும். ஆகையினால் 2, 11க்கு அதிக இடம் கொடுங்கள். 2 கேது இருந்தாலும் கூட உள்ளிருந்து உங்களுக்கு தனம் சேமிக்கக்கூடிய ஞானத்தை தந்து விடுவார். மிக கஞ்சனாக மாறுவது என்பது மிக மிக சிறப்பை தரும். இஷ்டத்திற்கு செலவு செய்தீர்கள் என்றால் கஷ்டம் வரும். இது கஷ்டத்தை உணர்ந்து செயல்பட வேண்டிய காலம். அதனால்தான் இந்த பதிவு. மிக விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கையிலே பண இருப்பை குறைப்பதற்கு புத்தி பலவற்றை தரும். ஏனென்றால் உங்களுடைய இயற்கைக்கு அந்த காலபுருஷ தத்துவத்திலே 12ஆம் இடத்திலே அந்த சந்திர பகவானுடைய அந்த ராசி மண்டலம் கடகம் இருக்கிறது. அது செலவுக்கான புத்தியை தரும். ஆனால் அந்த சந்திரனுடைய அந்த மனோ தத்துவ விஷயங்களிலே, மனம் ரீதியான விஷயங்களிலே உங்களுடைய யோசனை சற்று யோசித்தீர்கள் என்றால் போதும். ஏதோ ஒன்று ஆன்லைனிலே உணவு ஆர்டர் போட்டு சாப்பிடுகிறோம். ஒரு உப்மா 400 ரூபாய், வீட்டிலே செய்தால் 5 ரூபாய், 395 ரூபாய் மிச்சம். எது சரி எது தவறு? மன ரீதியாக உழைப்பு வேண்டாம் என்று ஏதோ பெருமைக்காக ஆர்டர் செய்வதா, அல்லது சற்று சிறிது நேரம் உழைத்து 395 ரூபாய்களை மிச்சம் செய்வதா என்பதுதான் முக்கியம். ஆகையினால் 2, 11க்கு உங்களுக்கு அதிபதி புதன். புதனினுடைய அற்புதங்களை பெற்று அந்த புத்தியின் மூலமாக அனாவசியமாக நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி கொடி கட்டலாம்.
மே 25 2025 வரை குருவினுடைய வீட்டில் தான் சுக்கிரன் இருக்க போகிறார். இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு சற்று சவால்கள் இருக்கும். அதாவது அந்த சவால்களை புத்தி கூர்மையின் ஒரு பசல் இருக்கும். அது எப்படி தீர்ப்பது? உங்களுடைய புத்தி கூர்மையினால் தீர்த்து விடலாம். தீர்த்தால் மிகப்பெரிய பாராட்டு கிடைக்க போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறது. அதனால் ஏதேனும் சுகமாக இருக்க செலவுகளை அதிகப்படுத்தி உங்கள் கைப்பணத்தை குறைத்துக் கொள்ளாதீர்கள். இது முக்கியமான ஒன்று. அதே போல் நான்காம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்றாலும் ஜூலை மாதம் 12 அதன் பின்பும் கூட செவ்வாயினுடைய அந்த குருமங்கல பார்வை இவையெல்லாம் இருக்க போகிறது. ஆனால் சுகம் என்பதற்காக செலவு செய்தாலோ அல்லது ஏதேனும் வேகமாக செல்லக்கூடிய விஷயங்களுக்கு, அதாவது அதிகப்படியான பணம் கொடுத்து ஒரு வேகமாக செல்லக்கூடிய காரை வாங்கினால் பெருமை என்று நினைக்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். நான்காம் இடத்துல சுகம், வீடு, வாகனம் இவற்றில் ஏதோ ஒரு செலவு, அது தேவையான செலவை செய்யுங்கள். வீடு 3 பெட்ரூம் 2 பெட்ரூம் இருக்கிறது என்றால் 3 பெட்ரூமாக மாற்றி கட்டலாம். வாகனம் சற்று பழதாக இருக்கிறது, பழசாக இருக்கிறது, போக வர கஷ்டம் என்றால் அதை புதிதாக மாற்றலாம். அதே போல் கல்வி நிலையில ஒரு மேம்பாடு நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதிலே சற்று மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். கடனை அடைக்கலாம். எதிரிகளை ஒழிக்க திட்டம் தீட்டினால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நிலைகளை அடையலாம். நோய் ஏதேனும் இருந்தால் அல்லது நோயே இல்லை என்றாலும் கூட அந்த நோயை தீர்ப்பதற்கு அந்த உடல்நிலையை சீராக வைத்திருப்பதற்கான வழிகளை தேடும்போது வெற்றியை தரக்கூடிய நிலை. ஏன் திடீர் என்று இவ்வளவு பிரச்சனைகள் என்று யோசித்தால், கிரக நிலைகள், கோச்சார கிரகங்களினுடைய அடிப்படையிலே பார்க்கும்போது 2 மற்றும் 11 புதனினுடைய அந்த புத்தி கூர்மையை நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால், கோல் சாரத்தை வேலை செய்ய விட்டால், ராகு இருக்கக்கூடிய, கேது இருக்கக்கூடிய நிலைகள், சனி பகவான் இருக்கக்கூடிய 7ஆம் நிலை, குரு அவர் திரிகோணத்தில் இருக்க வேண்டும் அல்லது 3 7 11 இருக்க வேண்டும். அவர் 10லே இருக்கிறார். 10லே ஒரு நல்ல கிரகம் குரு போய் அங்கு இருக்கக்கூடாது. 10லே படுபாவி இருந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனால் ஒரு குரு இருப்பது மிக கவனமாக உங்களுடைய வேலையில இருக்க வேண்டும். அதில் மாற்றம் ஏற்றத்திற்கான உழைப்பு செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும். 2ல் கேது மிக விரைவிலேயே பண புழுக்கத்திலிருந்து பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதற்கு உங்களுடைய முயற்சி தான் தேவை. பேச்சின் காரணமாக தலைவலியை வர வைத்துக் கொள்ளாதீர்கள். 2ல் கேது பேச்சிலே ஒரு தீவிரத்தன்மையை, ஷார்ப்னஸ் ஆஃப் ஸ்பீச், ஒரு வேகமான பேச்சு, எதிர்வினை ஆற்றாதீர்கள். 7ல் சனி பகவான் திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதற்கான நற்பலன்களை பெறுங்கள். வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, உடன் இருப்பவர்களை, நண்பர்களை சற்று பொறுமை காத்து அந்த நட்பை பேணி காத்துக் கொள்வது, உறவினர்கள் மத்தியில் நற்பெயர் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவது. பத்தில் குரு சுக்கிரனுடைய வீட்டிலே அமர்ந்து செய்யக்கூடிய பார்வை அற்புதமான அவ்வளவு அற்புதங்களை தராது. சுகத்திற்காக ஏதேனும் செலவு செய்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினால் இரண்டாம் இடத்து பார்வைதான் சற்று கூடுதல் சிக்கலை தரும், செலவுகளை தரும். நான்காம் இடத்திலே பார்வை என்றாலும் கூட ஒரு வீடை மாற்றி கட்டுவதோ, வாகனத்தை சற்று விலை உயர்ந்ததாக வாங்குவதோ அது உங்கள் கையில் சொத்தாக இருக்க போகிறது. ஆறில் பார்வை நிச்சயமாக உங்களுடைய சுகங்களுக்காக சற்று கடன் வாங்கக்கூடிய அமைப்போ, வீடு வாங்கக்கூடிய கடனுக்கான அமைப்போ இவையெல்லாம் ஏற்படுகிறது. ஆகையினால் இந்த நெகட்டிவ் எதிர்மறை நிலை என்று கோல்சாரம் சொன்னாலும் கூட அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வதற்கு இரண்டில் சுக்கிரன் குரு இணைந்து அந்த குருவினுடைய பார்வை, அதாவது சுக்கிரன் குரு இணைந்து என்று நான் சொன்னால் சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பது, அதுபோல் சுக்கிரனுடைய வீட்டிலே 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு நான்கை பார்ப்பது, சுக்கிரனுடைய வீட்டிலே இருந்து குரு ஆறாம் இடத்தை பார்ப்பது. இரண்டிலே பேச்சிலே இனிமையை கூட்டிக் கொள்ளுங்கள். அந்த இனிமையின் மூலமாக புன் சிரிப்பு உங்களுடைய முகத்திலே சிரிப்பு என்பது எப்போதும் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள பாருங்கள். அப்போது யார் என்ன ஏற்றிவிட்டாலும் ரேக்கிவிட்டாலும் கோபப்படாத ஒரு நிலை என்பது எதிரிகளுக்கு தோல்வியை தந்துவிடும், மன வருத்தத்தை எதிரிகளுக்கு தந்துவிடும். நான்காம் இடத்துல வீடு வாகனங்களிலே வளர்ச்சி பாருங்கள். தாயாரினுடைய உடல்நலிலே அக்கறை அல்லது தாயாருக்கு ஏதேனும் தேவையான விஷயங்களை வாங்கி கொடுங்கள். தாய்க்கு நிகரான பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து நடத்துங்கள். அல்லது அனைத்து பெண்களையுமே தாயாக நினைத்து கருதி நடத்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்திவிடும். ஆறிலே எதிர்பார்த்த கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த கடன் அதிக வட்டிக்கு வாங்காமல் இருப்பது சிறப்பு. ஏனென்றால் அதிக வட்டி கடனுக்கு தள்ளினால் அது சற்று சிக்கலை தரும். அதே போல் உங்களுக்கு நோய் இருந்தால் தீர்த்து கொள்ளலாம். வம்பு வழக்குகளிலே உங்களுக்கு ஒரு சுபத்துவத்தை ஏற்படுத்தி நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய நிலை. சுக்கிரன் தசையிலோ ராகு தசையிலோ சனி தசையிலோ இருக்கிறீர்கள் என்றால் சற்று உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம், எதிலும் சற்று எச்சரிக்கை, பண விஷயத்துல பணத்தை கடன் தருவது வாங்குவது இவற்றிலெல்லாம் மிகுந்த கவனத்தோடு இருப்பது. பணி செய்யும் இடத்திலோ அல்லது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஜீவாதாரத்திற்கு தேவையான பணம் எங்கு கிடைக்கிறதோ அந்த நிலைகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுடைய தசை சனி தசையாகவோ சுக்கிரன் தசையாகவோ ராகு தசையாகவோ இருந்தாலும் கூட அவ்வப்போது இருக்கக்கூடிய புக்தி அந்தரங்களிலே சூரிய புக்தி அந்தரம் அல்லது சந்திர புக்தி அந்தரம், செவ்வாய் புக்தி அந்தரம், குரு புக்தி அந்தரம் என்று ஏதேனும் ஒன்று உங்களை அவ்வப்போது கைதூக்கி மிகப்பெரிய அளவிற்கு விட்டு வெற்றியை பெற்றுவிடலாம்.
ஆனால் ராகு ராகு ராகு, ராகு சனி காம்பினேஷன், ராகு சுக்கிரன் சனி காம்பினேஷனிலே இந்த தசா புக்தி அந்தரங்கள் இருக்கிறது என்றால் இது சூட்சுமமாக பார்த்தால்தான் புரியும். அதனால் உங்களுடைய சுய ஜாதக பரிசோதனையில அவ்வப்போது மாற்றங்கள், இது வார வாரத்தில் பல நிலைகளிலே மாற்றம் ஏற்படும். அதிலே வெற்றியை பெறலாம். எந்த நாள் வெற்றியை தரும் என்று சிந்தித்து அல்லது நல்ல ஜோதிடரிடம் கலந்தாய்ந்து நீங்கள் வெற்றியை எப்படி பெறுவது என்று யோசித்து செயல்படும் போதும், எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் என்று கருதி சில வேலைகளை செய்யும் போதும், தொடர் முயற்சியை என்றும் கைவிடக்கூடாது என்று இருக்கும் போதும் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். நரகம் தாண்டிய காலம் இது, நரகம் தாண்டி நன்மையை பெறுகின்றீர்கள் என்ற அந்த நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் எவ்வளவு பிரச்சனை திடீரென்று வந்தாலும் கூட சந்திக்கக்கூடிய அனாயசியமாக எந்த சூழ்நிலையிலும் நரகம் தாண்டி வெற்றி கொடி கட்டலாம் என்ற அந்த நிலை சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.